Hi hello welcome to adengappa aaha samayal. Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா பொங்கல் தான் செய்ய போகிறோம். இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்வீட்டாக டேஸ்டியாக இன்றைக்கி சூப்பராக வந்து செஞ்சுட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சட்டுன்னு சுலபமாக வேலை முடிஞ்சிடும். இந்த பொங்கல் எப்படி செய்யலான்றதை பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த பொங்கல் வந்து செய்யலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் அங்கே வந்து வச்சுருக்கோம். இப்போ என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து எடுத்திருக்கேன். இந்த பச்சை கற்பூரம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலில் வந்து செய்வாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனை வரும். அதுக்காக தான் வந்து அந்த பச்சை கற்பூரம் வந்து நம்ம சேர்க்க போகிறோங்க. இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சரிசி வந்து எடுத்திருக்கோம். ரேஷன் கடை பச்சரிசி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கடைகளில் கூட வாங்கிக்கோங்க. நான் ஒரு கப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு 2 கப்பு வந்து வெல்லம் வந்து எடுத்திருக்கேங்க. அதாவது நீங்கள் வந்து நல்லா டார்க்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க வெல்லம் பார்த்தீங்கன்னா. இப்போ அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு கை வந்து முந்திரி, ஒரு கை வந்து திராட்சை வந்து எடுத்திருக்கேன். 3 வந்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தூளாக இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து நான் பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அதை ஒரு கப்பு வந்து அரிசி, அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஒரே மெஷர்மெண்ட்டில் ஒரே கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நெய் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு இந்த முந்திரி ஏலக்காய்லாம் பொரிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பால் வந்து வச்சுருக்கோம். ஒரு அரை கிளாஸ் வந்து வச்சுருக்கோங்க. விருப்பம்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஆனால் பால் வந்து ஊற்றி செய்கிறதுனால பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து பால் வந்து விட்டுக்கிறேன். இப்போது இங்கே இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம வந்து இப்போது இந்த பொங்கலை ரெடி பண்ண போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாசிப்பருப்பு வந்து நம்ம வந்து வறுத்துக்கணுங்க. நல்லா லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருகி போகாத அளவுக்கு வந்து நம்ம வந்து இதை நல்லா நைஸாக வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நமக்கு அந்த வாசனை வரும்போதே நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்பவும் வந்து கலர் மாறுற அளவுக்கு விடக்கூடாது. இப்போ வறுபட்டுருச்சு. நாம் இந்த பாசிப்பருப்பு வந்து எடுத்துடலாங்க. இப்போ வறுத்து இந்த பாசிப்பருப்பு வந்து அரிசியோடு வந்து சேர்த்துடலாம். அரிசியோடு சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5-6 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி வந்து ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்து ஃபஸ்ட்டு முதல்ல இருக்கிற இந்த அழுக்கெல்லாம் எடுத்துடலாம். நம்ம ரேஷன் கடை அரிசின்றதுனால கொஞ்சம் அழுக்கு இருக்கும். அதனால நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 தடவை எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வந்து நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அடுத்து வந்து தண்ணி ஊற்றி அலசி எடுத்துகிட்டு வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அலசி நல்லா எடுத்துகிட்டு வந்தாச்சு. தண்ணி நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ இது கூட நாம் வந்து குக்கர் வந்து சேர்க்க போகிறோம். குக்கரில் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த பொங்கல் வந்து செய்ய போகிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரிசி எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு இப்போ அந்த பானையிலேயே வந்து நான் வந்து தண்ணி வந்து தேவையான அளவு வந்து எடுத்துக்க போகிறேன். ஒரு கப்புக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து 4 கப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஃபுல்லாகவே வந்து அளந்து ஊற்றிக்கிறேங்க.
பொங்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து தண்ணி வந்து தேவைப்படும். நம்ம அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்புக்கு வந்து 4 கிளாஸ் வந்து 4 கப்பு வந்து ஊற்றிருக்கேங்க. அரை கிளாஸ் வந்து பால் ஊற்றிருக்கேன். அதாவது 4.5 கப்பு வந்து எடுத்துருக்கேங்க. இது கூட கொஞ்சமாக வந்து நெய் வந்து சேர்த்துட்டு நம்ம குக்கரில் வந்து வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு லைட்டாக வந்து பொங்கி வராது. உங்களுக்கு பொங்கி வருது அப்படின்னா நீங்கள் பாலை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். விருப்பப்பட்டால் பால் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாத்திரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பாலை வந்து சேர்த்துக்கோங்க. குக்கரில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ இந்த கிளாஸ்லேயே நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு இதோட ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 கப்பு வந்து கணக்கு வந்து வந்துட்டு இப்போ அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னும் வந்து அந்த இனிப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்குங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் வந்து விட்டு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே குழைவாக வந்து வந்திருக்கு. சாதத்தை நல்லா குழச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி குழச்சி விடும்போது நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லாம் வந்து மிக்சிங் ஆகிட்டு நல்லா நைஸாக சூப்பராக வந்து நமக்கு பொங்கல் வந்து கிடைக்குங்க. இதை நம்ம வந்து நல்லா உடச்சி விடலை அப்படின்னா நம்ம வந்து வெல்லத்தை சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா முழு முழு சாதமாக இருக்கிற போல் இருக்கும். அதனால நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போது ஒரு பேனில் வந்து நம்ம வந்து 2 கப்பு வந்து வெல்லம் எடுத்தோம்ல, அதில் வந்து அரை கப்பு வந்து தண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு இலகன மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் 1 கப்பு கூட தண்ணி விட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுடுங்க. நல்லா பாகு பதத்துக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கிற அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துட்டுங்க. நல்லாவும் நல்லா பொங்கி நல்லா நுரைச்சி வருது. இப்போது நமக்கு வந்து இந்த பாகு வந்து ரெடியாக இருக்குது. இந்த வெல்லத்தை வந்து காய்ச்சினதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம ஊற்றிக்கணும். இப்போ இதில் மண் தூசி கல்லெல்லாம் இருக்கும். அதனால நம்ம வந்துட்டு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கலாங்க. நீங்கள் ஒரு கப்பு விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா இலகுன மாதிரி நல்லா சூப்பராக வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பக்குவத்தில் கிடைக்கும். நான் வந்து அரை கப்பு தான் ஊற்றிருக்கேன். இதுவே எனக்கு கரெக்டாக போதுமானதுங்க. அப்படி இலையில வச்சு அள்ளி சாப்பிட்ற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து இதோட சேர்த்துடலாங்க. இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ சிம்மில் வச்சு நம்ம நல்லா வந்து யூனா எல்லாம் மிக்சிங் ஆகிற போல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு கலர் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அச்சு வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. நார்மல் வெல்லம் அப்படி யூஸ் பண்ணுறோன்னா கலர் வந்து லைட்டாக தான் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 கப்பு வந்து பொங்கலை பொறுத்த வரைக்கும் இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ இது கூட நம்ம பச்சை கற்பூரம் சொன்னோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக வந்து அப்படி நல்லா நுணுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. இது போல் சேர்க்கறதுனால நம்ம கோயிலெல்லாம் போயிட்டு நம்ம பிரசாதம் வாங்கி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்குங்க. அது எதனால் பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனால தான் அந்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் இலகன மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் பால் கூட இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேஷ் ஆன் பண்ணிவிட்டு இதில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு மண் பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து நான் வந்து ஒரு 5-6 டீஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ அப்படியே வந்து நீங்கள் கப்பால் கூட அளந்து ஊற்றிக்கிறது இருந்தால் ஊற்றிக்கோங்க. நான் வந்து திட்டமாக தான் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து திகட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக வந்து பொங்கல் சாப்பிட்டா கூட நமக்கு வந்து சாப்பிட்ட அந்த ஃபீல் வந்து வந்துடும். அதனால நான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன் நெய் வந்து. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நெய் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட குறைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த நெய் வந்து நல்லா உருகி வரணும். இந்த நெய் நல்லா உருகினதுக்கப்புறம் நான் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம பொரிக்க போகிறோம். அதை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக ஈவனாக வந்து நல்லா சூப்பராக ஒரு ப்ரௌன் கலரில் வந்து நமக்கு பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்திங்கன்னா நெய் வந்து நல்லா சூடாயிட்டுங்க. முதல்ல வந்து நம்ம முந்திரி போட்டு வறுத்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து நம்ம இது கூட வந்து அந்த திராட்சை போட்டு வறுத்தோம் அப்படின்னா அது சீக்கிரமாக வந்து பொரிஞ்சிடும். இது வந்து சீக்கிரம் வந்து பொரியாதுங்க. அதனால முதல்ல போட்டு நம்ம இதை பொரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து முந்திரியை போட்டு நம்ம பொரிச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு இப்போ ப்ரௌன் ஆகிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வச்சுருக்கிற திராட்சை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம வந்து அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா வந்து ரொம்பவும் ஒன்றும் பாதியமாக வந்து நமக்கு வந்து பொரியாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பபுள்ஸ் விட ஆரம்பிச்சுட்டு எல்லாம் குட்டி குட்டி குட்டியாக இருந்தது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நம்ம இதை நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த திராட்சை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த பொங்கலில் வந்து சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம கலர் மாறுற அளவுக்கு நம்ம வந்து இந்த திராட்சையை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த திராட்சை எப்படி இருந்து திராட்சை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இந்த திராட்சை வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக வந்து ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வந்திருக்கு. இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் வேணும்னா கூட கொஞ்சம் எடுத்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டு மேலே வந்து தூவி விட்டுக்கலாம். நான் அதுக்காக கொஞ்சமாக வந்து ஒரு 4-5 பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சமாக. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெய் தேவை அப்படின்னா இந்த சூட்லேயே போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நம்மளுடைய பொங்கல் வந்து ரொம்பவே சிறப்பாக வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். என்னங்க பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? நம்ம பானையில் வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால வந்து நம்ம பொங்குற அந்த ஃபீல்டில் நம்ம வந்து சொல்லிக்க வேண்டியதாங்க. இந்த வருஷம் எல்லாருக்குமே பொங்கல் இனிய நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே சொல்கிறேங்க. இப்போ இது போல் நீங்களும் வந்து பொங்கல் வந்து ரெடி பண்ணிவிட்டு வீட்டில் வந்து எல்லாரும் வந்து இனிப்பாக வந்து கொண்டாடுங்க. இந்த பொங்கல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே வந்து கமெண்ட்டில் உங்களோட கருத்து என்னென்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த பொங்கல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அட்டகாசமாக நம்மளோட பொங்கல் போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் எல்லா பொருட்களையுமே வச்சு இன்றைக்கி வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். இதை போல் நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட பொங்கலை ரொம்பவே சிறப்பாக வந்து பிள்ளைங்களோட ஜாலியாக கொண்டாடுங்க. இந்த பொங்கல் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு, உங்கள் ரிலேஷன் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பொங்கல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக நம்ம வீட்டிலேயே வந்து எல்லாருமே செஞ்சு முடிச்சிடலாம். நானும் அது போல் தான் இன்றைக்கி வந்து செஞ்சு முடிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குங்க. உங்களுக்கு சுகர் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளோட பொங்கல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்காவாக இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து நம்ம படைச்சிட்டு சாப்பிட்ற வேலை தாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து குழைவாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கூட இலகுன மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இலையில வச்சு சாப்பிட்றதுனால நான் வந்து கொஞ்சம் கட்டியாக தான் எடுத்திருக்கேன். இது ஆற ஆற நமக்கு வந்து இன்னும் வந்து கட்டியாகுங்க. இப்போ இந்த பொங்கல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பொங்கல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.